வணக்கம். இன்று கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ். அதாவது உலகத்தில் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறதுன்னு சொல்ல தெரியல. ஏன்டா உனக்கு என்ன மச்சங்கச்சம் இருக்காடா அப்படின்னு கேட்பாங்க. உனக்கு மட்டும் இப்படி கிடைக்குதே, அல்லல்ல குறையாத அமுத சுரவி மாதிரி உனக்கு கிடைக்குதே, ஏன்னா நீலாம் ஒன்று கொடுத்து வச்சவன், உனக்கெல்லாம் மச்சம் கிடக்குடா, அதான்டா அப்படி வருது அப்படிம்பாங்க. அந்த அடிப்படையில் எனக்கு தெரிய இந்த கேட்ட நட்சத்திரத்துக்காரர்களும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் வெளியில் தேடி போக தேவையில்லை, பத்து பைசா பையிலேருந்து எடுக்க தேவையே இல்லை. காரணம் இப்போ நான் மேட்ரை ஒவ்வொன்றா சொல்கிறேன்னு எழுதிக்கிறேங்க. இந்த கேட்டை நட்சத்திரத்துக்காரர்கள் உங்களுக்குரிய ஆலயம் எது அப்படின்னா, அதாவது பசுபதி கோவில். பசுபதி கோவில் வரதராஜ பெருமாள் கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூர் டு கும்பகோணம் செல்லும் வழியில் பதினாலு கிலோமீட்டரில் இருக்குது. அதாவது தஞ்சாவூர் டு கும்பகோணம் போகிற வழியில் இந்த ஆலயத்தில் போய் நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுடைய அருள், நீங்கள் எப்போ வருவிய வருவியன்னு அவர் காத்துக்கிட்டு இருப்பார். ஆனால் இதில் விட இன்னொரு இது தேடி தேடி உங்கள் பக்கத்துலேயே இருப்பார் ஒருத்தர், அவர் அடுத்து சொல்கிறேன். அதுக்கடுத்து பராய் பராய் மரம்னு ஒரு மரம். அதை நீங்கள் வந்து தேடி அலைய வேண்டாம். இந்த கண்டுகள் வளர்க்குறாங்கல்ல, செடிகள் நர்சரி, அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கூட கேட்டாலும் அவங்க தேடி பிடிச்சி அவங்க கண்டாந்து வச்சுருவாங்க. ஏன்னா இந்த மூலிகை செடிகள் வளர்க்குறதுக்குன்னே இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு மூலிகை செடி வளர்க்குறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்காங்க. அவங்க இவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட போய் இவங்க வாங்கி கொண்டாந்துருவாங்க. நம்ம தேடி அலைய தேவையில்லை. ஸோ இந்த பராய் மரம் கொண்டாந்து கண்டுகளை வச்சா பத்தாது, எங்கே வைக்கிறது? இப்போ இருக்கிற டவுனில் பூரா மொசைக்கு இருக்கிறவன் காசை வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாமல் என்ன செய்கிறாங்க, ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் கொடுக்காம இருக்கிற ஊரு பூராத்தையும் கொள்ளையடிச்சு விட்டு கோயிலில் வந்து இருக்கிற தரையை பூராத்தையும் வலிக்கு கீழே விழுகிறதுக்கு காலக்கையை ஒடிக்கிறதுக்காகவே மொசைக்கு தரை போடுறாங்க. இரு என்ன செய்யறதுன்னு செய்ய தெரியாமல் ஒரு நாலு பேருக்கு துணிமணி எடுத்து கொடுக்கலாம், இல்லை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், அன்னதானம் வாங்கி போட்டுக்கலாம், இல்லை ஏழை எளியதுக்கு ஏதாவது ஒரு வீடு கட்டி கொடுக்கலாம், ஏதாவது பண்ணலாம். அதை விட்டுவிட்டு காலுகை வலிக்கு விழுந்து உழுகு விழுந்து காலுகையை ஒடிச்சுக்கிறதுக்கு மொசைக்கு போடுறாங்க. சும்மா வெறுந்தரையில் காலில் வெயிலில் வைக்கவே முடியலை. வெறுந்தரையில் நடந்தால் கூட சுடாது, ஆனால் அந்த மொசைக்கு தரையில் சுட்டால் கா காலை வைக்கணும்னா பொக்கிழிச்சு போயிடுது. இதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது, கோயிலுக்கு செய்கிறத போய் இப்படி சொல்கிறானேன்னு நினச்சாலும் நினைப்பாங்க. அது தப்பே இல்லை, திட்டினாலும் பரவாயில்ல. ஏன்னா நான் அணு அந்த மாதிரி கஷ்டத்தை கோயிலில் நடக்கும்போது சூடு தாங்க முடியலை.
சரி, இப்போ பாயிட்டுக்கு வரேன். இப்போ மரங்கள் வைக்க உங்களால் முடியலைன்னா கம்மாக்கரை ஓரத்தில் இப்போ எவ்வளவோ மரக்கன்றுகள் நடுறாங்க. அதுகளுக்கு அவங்களுக்கு ஒரு நாலு கன்று வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வச்சுக்கிடுவாங்க. இப்போ வந்து இப்போ மகளிர் வந்து இப்போ நூறு நாள் வேலை திட்டத்தில் அவங்க இந்த மரக்கன்றுகளுக்கு தண்ணி ஊற்றுறாங்க. அந்த ஊராக பார்த்து நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா இந்த மரம் வளர வளர உங்களுடைய துன்பங்கள் குறையும். அதை விட இன்னும் ஒரு சூப்பர் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஈட்டி, அதாவது அந்த காலத்தில் போருக்கு போவாங்கல்ல, அந்த மாதிரி ஈட்டியும் குடைக்கம்பு குடைக்கம்பு இதென்ன ஒரு பெரிய கஷ்டமாக நீங்கள் உங்கள் கண் படுறது மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி குறைஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு, அதுக்காக அள்ளி குமிச்சு நீங்கள் கோடீஸ்வரா வரப்போறீங்கன்னு சொல்ல மாட்டேன், சரியா? இதை விட இன்னும் ஒரு பெரிய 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 ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, உங்களுடைய ஒரே சித்தர் யாருன்னா வியாசர் முனிவர். இந்த வியாசர் முனிவருக்கு எங்கேயும் ஜீவ சமாதி இல்லை. காற்றோடு காற்றாய் இருப்பார், உங்க பக்கத்திலே இருப்பார். அவரை ஒரே ஒரு நொடி வியாச பெருமானே, சித்தரே, வியாசர் சித்தரே, வியாச முனிவரே அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசால ஒரு நொடி நினைச்சா டக்குன்னு உள்ள வந்துடுவார். காற்றோடு காற்றாக இருக்கிறவர் உங்கள் மூச்சுக்குள்ளே போய் உங்கள் உடம்புக்குள்ளே புகுந்துட்டார்னா சகல தோஷத்தையும், இப்போ நோயில் படுத்து கிடக்கிறீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கொடுப்பார். யாரு? இந்த வியாசர் முனிவர். ஸோ காற்றோடு காற்றாக இருக்கக்கூடிய இந்த வியாசர் பகவானை, இந்த சித்தரை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா சகலமும் உங்களுக்கு கைகூடும். நான் சந்திராசிரமத்தை பற்றி நான் எனக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம பயம் மற்றவங்களை மாதிரி நம்மளும் பயமுறுத்துகிறோம்னு வச்சுக்கிறீங்களே, போகாதிய, அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்க. என்னை பொறுத்தவரை அதெல்லாம் பாடம்ங்க, சரியான பாடம். அதாவது சந்திராசிரமத்தன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன பிரச்சனை சம்பந்தமே இல்லாமல் வந்து ஒரு பிரச்சனை வரும். அப்போ அந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு ஒரு விடிவு வரும்ல. அப்போ அதெல்லாம் ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கிறேன். அந்த அடிப்படையில் சந்திராசிரமத்தை சொல்லக்கூடாது. இருந்தாலும் நம்ம எச்சரிக்கையாக இருந்தே ஆகணும். இல்லாட்டினா சர்ச்சைக்கு உரியவன் சர்வ வெங்கன்ட்ட மாட்டிக்கிட்டு நம்மளை சீரழிச்சு போடுவாங்க. அந்த அடிப்படையில் உங்களுக்கு திருவாதிரை நாலு, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு இந்த பாதங்கள் வரும்போது உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். சந்திராஷ்டம நாள் இந்த நாளில் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டேன்னா உங்கள் பிரச்சனை தீரும். சரியா? இதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.